அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இப்போது நான் ஒரு சிறிய ஸ்டோரி சொல்ல போகிறேன், ஸ்மால் ஸ்டோரி. அந்த கதையை பற்றி இப்போ பார்ப்போம். ஒரு சிறிய கிராமம், மண் வாசனை, பசுமை வயல்கள், காற்றில் அமைதி. ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு சிறுவனின் இதயத்தில் பெரிய புயல். அவன் பெயர் சிவராஜ். அவனுக்கு ஒரு கனவு: ஒரு நாள் நான் பெரிய கண்டுபிடிப்பாளர் ஆகணும். வீட்டில் மின்சாரம் இல்லை. ஆனாலும் அவன் மனசு ஒளியுடன் இருந்தது. சிவராஜ் பள்ளிக்கு போகும் வழி முழுக்க வய சைக்கிளில் அவர் நண்பருடன் அனைவரும் சைக்கிளில் போகிறார்கள். அவன் நடை நடந்து போகின்றான் பள்ளிக்கு. அவர்கள் சிரிக்கிறார்கள். அருண், உன்கிட்ட பேட்டரியே இல்லை, கண்டுபிடிப்பாளர் ஆகணுமா? அவன் சிரித்து சொல்கிறான், இப்போ சிரிங்க, ஒரு நாள் என் மேலே பெருமைப்படுவீங்க. அந்த நம்பிக்கை தான் அவனின் சக்தி. அந்த நம்பிக்கை கைவிடாமல் அவன் ஏதாவது செய்ய வேண்டும், ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணங்களில் மிகுந்த ஆர்வமாக சிவராஜ் இருந்தான். ஒரு நாள் ஆசிரியர் சொல்லினார், மாணவர்களே, அடுத்த வாரம் சயின்ஸ் எக்ஸிபிஷன் இருக்குது. எல்லா மாணவர்களும் ஆர்வமாக தயாரிக்கிறார்கள். Robot, drone, circuit. Shivraj மட்டும் அமைதியாக சிந்திக்கிறான். என்னிடம் பொருட்கள் இல்லையெனும் எனக்கு ஒரு ஐடியா இருக்கிறது, அதை நான் முயற்சிப்பேன் என்று சிவராஜ் சொல்கிறான். அவன் வீட்டில் கிடைத்தது ஒரு பழைய பேட்டரி, சில கம்பிகள், ஒரு விளக்கு பல்ப். அவன் அதை பார்த்து சொல்கிறான், இதை போதும், சூரிய ஒளியிலே சார்ஜ் ஆகும் விளக்கு உருவாக்கலாம். அவன் இரவிலும் சூரியனை பற்றி படிக்கிறான். அவன் கனவுக்காக உறக்கம் கூட தியாகம் செய்கிறான். சயின்ஸ் எக்ஸிபிஷன் நாளை. அவன் விளக்கை இயக்க முயற்சி செய்கிறான். பேட்டரி வேலை செய்யவில்லை. மீண்டும் முயற்சி செய்கிறான். மீண்டும் தோல்வி அடைகிறான். அவன் கண்ணீருடன் சொல்கிறான், ஏன் நான் மட்டும் முடியவில்லை? அந்த இரவு அவனுக்கு பெரிய சோதனை. அந்த வேளையில் அவனது தாய் வந்தாள். அவள் அவனது கண்ணீரை துடைத்து மெதுவாக சொன்னாள், மகனே, ஒவ்வொரு பெரிய வெற்றியும் முடியாதுன்னு சொல்லும் ஒரு நிமிஷத்திலிருந்து துவங்குது. அந்த வார்த்தை அவனுக்கு மின்சார மின்னல் போல ஊக்கம் தந்தது.
அவள் சொன்ன வார்த்தை அவனுக்கு தீப்பொறி எரிய வைத்தது. அவன் மீண்டும் முயற்சி செய்தான். அவனது கண்கள் உறுதியுடன் ஒளிர்ந்தன. முழு இரவு முயற்சி செய்த பிறகு விளக்கு ஒளி விட்டது. அவன் சிரித்தான். அது ஒரு விளக்கு ஒளி இல்லை, ஒரு கனவின் ஒளி. அடுத்த நாள் சயின்ஸ் எக்ஸிபிஷன். சிவராஜ் அமைதியாக தன் சிறிய ப்ராஜெக்டை மேசையில் வைக்கிறான். மற்றவர்களின் ப்ராஜெக்டுகள் விலை உயர்ந்தவை. ஆனால் அவனுடைய பயனுள்ளதானது. அது சூரிய ஒளியிலேயே பிரகாசிக்கிறது. அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். அவனுடைய ப்ராஜெக்ட் சிம்பிள், ஆனால் வாழ்க்கைக்கு தேவையானது. ஆசிரியர் சொன்னார், அதுதான் உண்மையான கண்டுபிடிப்பு. அவன் முதல் பரிசு வென்றான். அந்த சிரிப்பு அவனுடைய வெற்றியின் முதல் ஒளி. ஆண்டுகள் பல கழிந்தன. அந்த சிவராஜ் என்ற சிறுவனும் ஒரு இளைஞன் ஆனான். அவன் ஒரு சோலார் எனர்ஜி கம்பெனி ஆரம்பிக்கிறான். அவன் சொல்கிறான், நான் தோல்வியிலிருந்து கற்றது வெற்றியின் மதிப்பு. என்னால் முடியும் என்ற நம்பிக்கை என்னுள் இருந்து கொண்டிருந்தது. அதனால்தான் முயற்சி செய்து இன்று வெற்றி அடைந்து இருக்கிறேன் என்று. இன்று அவன் நிறுவனம் அவன் கிராமத்துக்கு ஒளி கொடுக்கிறது. முன்பு இருட்டில் இருந்த வீடுகள் இப்போது ஒளிர்கின்றன. மக்கள் சிரிக்கிறார்கள். குழந்தைகள் இரவில் பாடம் படிக்கிறார்கள். சிவராஜ் அந்த விளக்குகளை பார்த்து நினைக்கிறான், இதுதான் என் உண்மையான பரிசு என்று. நம் வாழ்க்கையிலும் சில நேரங்களில் தோல்வி வரும். அது நம்மை நிறுத்தாது. அது நம்மை கற்றுக் கொடுக்கும். நம்பிக்கை இருக்கும் வரை ஒளி இருக்கும். ஒரு சிறிய தீப்பொறி கூட உலகத்தை ஒளிர வைக்க முடியும். அதனால் நீயும் உன் கனவை விட்டுவிடாதே. உன்னால் முடியாது என்று சொன்னவர்களை ஒரு நாள் நீ ஒளியாகி காட்டுவாய். Every spark can light the world. அதனால் முயற்சி செய்வோம். நம்மளால் முடியாதது எதுவும் இல்லை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் என்ன கஷ்டப்பட்டீங்க, எப்படி வெற்றி அடைஞ்சீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.